நேர் பம்பை பாருங்கள் பாருங்கள் ஸ்டேட் பொம்பை இது பாருங்கள் உள்ளார வெளியில் பாருங்கள் உங்களுக்கு பம்ப கட்ட வேணால் சொல்லுங்கள் ரெடி பண்ணிக்கலாம் நேர் பம்பை பார்த்திங்கன்னா நேர் பம்பை அது தொப்பை வச்ச பொம்பை இருக்குது நேர் பொம்பை இருக்குது உங்களுக்கு எந்த பாம்பை வேணுனாலும் சொல்லுங்கள் ரெடி பண்ணிக்கலாம் ஆர்டர் பண்ணிங்கன்னா ரெடி பண்ணி தரலாம் பண்ரொட்டி லோகநாத ஆச்சாரி பாருங்க பம்பை பாருங்கள் பம்பை எப்படி பாருங்கள் பாருங்கள் பம்பை இது வந்து நேர் பம்பை இதுல தொப்ப வச்சது இருக்குது நேர் பம்பை இது உங்களுக்கும் இது நேர் பம்பை வேணா சொல்லுங்கள் ஆர்டர் பண்ணுங்கள் ரெடி பண்ணிக்கலாம் ை கிடைக்கும் ஆட்ரு தயார் பண்ணி தயார் பண்ணி தரப்படும் ஆர்டர் பண்ணினா தயார் பண்ணி தான் தரப்படும் பொன் ரொட்டி இவ்வளோ அவ்வளோதான் ஆச்சார் நேர் பொம்பை கட்டை